இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறவங்க ரொம்ப முக்கியமானவங்கங்க. திரை உலகத்தில் இவங்க குடும்பம் மாதிரி ஒரு குடும்பத்தை நம்ம பார்க்க முடியாது. யாருன்னு தானே பார்க்குறீங்க, இதோ படத்தில் பார்க்குறீங்களே அவங்க தான். இவங்க ரொம்ப சினிமாலாம் நடிக்கலை. என்னையா போட்டால காட்டுற நடிகர்களாக இருக்காங்க, பெரிய நடிகருங்க, நடிக்கலைன்னு சொல்கிறியேன்னு கேட்பீங்க. ஆமாங்க, சினிமா துறைன்னு சொன்னாலே அதை சொல்லவே வேண்டாம், பிரபலியங்கள் வெளியே நடமாடவே முடியாது. அவங்களுக்கு தனி மனித சுதந்திரம் இருக்குது அப்படிங்கிறது நம்மளும் புரிஞ்சுக்கிட மாட்டோம். அதை கொடுக்கணும் அப்படிங்கிறத நாம் ஒவ்வொருவரும் புரிஞ்சுக்கிடணும். சரிப்பா, யார் சுதந்திரம், யாருக்கு பாதிக்கப்பட்டுருச்சு அதை சொல்லு, முதல்ல நாங்கள் பார்த்துட்டு எங்களுக்கு வேறு வேலை இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியுது. இதோ உங்களுக்காக விஷயத்தை வச்சுக்கு வரேன் அப்படின்னு நான் ஆரம்பிக்கிறேன். அதாவதுங்க, சினிமா துறையில் மிகவும் நல்ல அழகான குடும்பம், ஒழுக்கமான குடும்பம், குடும்ப தலைவர் அப்பா பேச்சை தட்டாத குடும்பம் அப்படின்னா கண்டுபிடிச்சிருப்பீங்க. அது நம்ம சிவகுமார் சூர்யா கார்த்திக் குடும்பம்தான். அவங்க குடும்பத்தில் உள்ள ஆட்கள் வந்து சினிமா பக்கம் தலை காட்டாத சிவகுமார் சாரோட பொண்ணு, நடிகர் சூர்யாவின் தங்கச்சி தாங்க. அவங்க பெயர் பிருந்தா. அவங்க தாங்க ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காங்க, அவங்க பள்ளி படிக்கும்போது அந்த காலத்தில் நடிகர் சூர்யா அப்போ வந்து நடிக்கலையாம். அப்போ தங்கச்சியை ஸ்கூலில் விட போவாராம். அப்போ கூட படிக்கிற பிள்ளைங்க உங்கள் அண்ணன் அழகாக இருக்காருன்னு சொல்லி, ஏண்டி உங்கள் வீட்டுக்கு நாங்களும் வரும் வரலாமான்னு கேட்பாங்களாம் அப்படின்னு தொந்தரவு செய்வாங்களாம். அப்போ அப்பா நடிகர் சிவகுமார்னு தெரிஞ்ச உடனே அது இன்னும் ரொம்ப அதிகமாகிருக்கு உங்களுக்கு. அப்போ அந்த காலகட்டத்தில் பள்ளி படிப்பை முடிச்சுட்டு இவங்க காலேஜ் கல்லூரி படிப்புக்கு போயிருக்காங்க. அப்போ அவங்க தன்னோட குடும்பம் பிரபல்யமான விஷயத்த வெளியே சொல்ல மாட்டாங்களாம், சொன்னால் தொந்தரவுகள் வருது அப்படின்னு. என்னங்க, தன் குடும்பத்தோட பெருமை பெருமையை கூட வெளியே பகிர முடியாத நிலைமைனா எவ்வளவு கஷ்டம் யோசிச்சு பாருங்களேன். இந்த சாதாரணமாக நம்ம வீட்டில் அந்த ஏதோ ஒரு ந விஷயம் நடந்துட்டு அதை போய் நம்ம பெருமையாக பேசுவோம். ஆனால் இவங்களுக்கு அந்த சின்ன சந்தோஷம் கூட அனுபவிக்க முடியலை. அப்போ பிருந்தா கல்லூரியில் படிக்கும்போது சூர்யா என்ன செஞ்சாருன்னு தெரியுமா? பூவே பூவே பூவேன்னு அந்த பாடலுக்கு திரையில் வந்து பெரிய ஹீரோ ஆகிட்டாருங்க. இந்த பாட்டை கேட்காத ஒரு தமிழன் கூட இருக்க முடியாது. ஆனால் எங்கள் அண்ணன் அப்படின்னு கொண்டாட முடியலை பிருந்தாவால். என்னங்க வாழ்க்கைன்னு வெறுத்துட்டேன் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க.
ஒரு முறை கல்லூரி தோழிங்க பேசும்போது உங்கள் வீடு எங்கே இருக்குது அப்படின்னு பிருந்தா கிட்ட கேட்டிருக்காங்க. அதுக்கு அவங்க யோசிக்காமல் டி நகர் கிருஷ்ணா ஸ்ட்ரீட்டுன்னு சொல்லிட்டாங்க. ஏடி அங்கே தாண்டி நடிகர் சூர்யா வீடு இருக்குது, பார்த்துருக்கியா, பேசியிருக்கியா அப்படின்னு ஆரம்பிச்சிட்டாங்க. ஏ நீ கொடுத்து வச்சபடி வேறு மீனிங்கில் பேச ஆரம்பிச்சிட்டாங்களாம். அப்போ இவங்க ஏடி அவர் என் அண்ணன் மாதிரின்னு சொல்லி அங்கேருந்து நழுவியிருக்காங்க. அப்படி பல நாட்கள் நடந்திருக்குன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, குடும்பத்தில் குடும்பத்தோட சந்தோஷமாக எங்கேயும் போக முடியாது, எனக்குன்னு இருந்த பல சந்தோஷங்களை தான் இழந்துட்டதா சொல்லி இப்போ வேதனைப்படுறாங்க. உண்மைதாங்க, சில விஷயம் கேட்க செய்தியாக இருந்தாலும் அனுபவிச்சாதான் அதோட வலியும் வேதனையும் புரியும். இவங்க சொன்னதில் மிகவும் முக்கியமானது செய்தியாளரை பார்த்து கேட்டது, உங்கள் அப்பா அண்ணன் வேலைக்கு போனால் எப்போ வீட்டுக்கு வருவாங்கன்னு செய்தியாளர்கிட்ட பிருந்தா கேட்குறாங்க, சிவகுமாரோட மக. அதுக்கு செய்தியாளர் என்ன சொன்னோம் தெரியுமா? காலையில் வேலைக்கு போயிட்டு நாங்கள் மாலையில் வீட்டுக்கு வந்துடுவோம்னு சொன்னோம். அதுக்கு பிருந்தா என்ன சொன்னாங்க தெரியுமா? எங்கள் அப்பா அண்ணன் வேலைக்கு போனால் வீட்டுக்கு வர மாத கணக்காகும்னு சொன்னாங்க. அதை கேட்கும்போது நமக்கே ரொம்ப கவலையாக இருந்துச்சு. அவங்க கண்ணில் உள்ள பாசம் ஏக்கம் நமக்கு புரிஞ்சுதுங்க. இப்போ திருமணம் முடிஞ்சு குழந்தைகளோட சந்தோஷமாக இருக்காங்க. அவங்களோட திருமணத்துக்கு நடிகர் அஜித் குடும்பத்தோடு வந்தது, செல்வி ஜெயலலிதா அம்மா வந்ததை பற்றியெல்லாம் பகிர்ந்துக்கிட்டாங்க. பிரபலியமாகி காசு பணம் சேர்க்கலாம், பாசம் அன்பு சந்தோஷம் தொலைஞ்சு போயிடும், அது மீண்டும் கிடைக்காதுங்க அப்படிங்கிற உண்மையை புரிஞ்சுக்கிட்டு நாங்கள் அங்கேருந்து கிளம்புனோம் அடுத்த செய்தியை நோக்கி. நன்றி, வணக்கம்.